நூற்றுக்கணக்கான பாட ப- படைத்துறை அதிகாரிகள் சாதனை புரிந்துள்ளனர். உயிரை இலங்கைக்காக எரித்துள்ளனர்.
விமானப்படையினுடைய ஒரு விமானி கூட இந்த இடர்மீட்பு பணியிலே தன்னுடைய இன்னுயிரை அர்ப்பணித்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
இளைஞர்கள் அவ்வாறான இயக்கங்களிலே அங்கத்தவர்களாக இருந்ததாகவும் நாங்கள் அறிகின்றோம். ஆனால் காலக்கிரமத்திலே அது ஒடுங்கி தனியே தமிழர்கள் தமிழர்களுக்காக போராடுகின்ற ஒரு கட்டம் வருகின்ற போதுதான்.
கதாநாயகர்களுக்கு விழா எடுக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை சமூகத்திலே ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் அவ்வப்போது அவ்வப்போது பங்கு கொண்டு சமூகத்தோடு தோளோடு தோள் உழைக்கின்ற சமூக ஆர்வலர்களே.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.